சிம்மம். சிம்மராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பமே பன்னிரெண்டாம் இடத்துல பௌர்ணமி சந்திரன், அதற்கு பிறகு ஒன்னு ரெண்டாம் இடங்கள்ல சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த வாரத்துல மிக முக்கியமா வந்து ஏழாம் இடத்திற்கு சூரியன் மாறுகிறார். சனியோடு அவர் சேர்றாரு அப்படின்னா கூட இந்த வாரத்துல, அதாவது இந்த மாதத்திலிருந்தே ஒரு நான்கு வார காலங்கள் சனியோடு சேர்ந்திருப்பார். சனியோடு சேர்ந்தாலும் ராசி ராசியை பார்க்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. என்ன ஒண்ணு, எதிரியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய தன்மைகள் இந்த வாரத்திலிருந்து நாலு வாரத்திற்கு சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அதாவது உறவாடி கெடுப்பதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவரை பிடிக்காது, ஆனா அவர் எனக்கு நண்பரா நடிக்கிறாரு, எனக்கு பின்னாடி வேலை பார்க்கறதெல்லாம் இவர் தானே தெரியும். எதிரியோட ஒரே இடத்துல வேலை செய்யக்கூடிய தன்மை, ஒரே இடத்துல இருக்கக்கூடிய தன்மை, குடும்பத்திலேயே உறவுகள்லேயே எதிரிகளை சந்திக்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் இந்த நாலு வார காலத்திற்கு சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே நடக்கக்கூடிய தன்மை உண்டு. சூரியனும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆவீங்க. கணவன் மனைவி உறவுகள் கூட கொஞ்சம் ஒரு மாதிரியா தாங்க இருக்கும். ஒன்று ஏழு கூடியவர்கள் பாபத்துவமாக சேரக்கூடிய அந்த அமைப்பு, புருஷன் பொண்டாட்டிகளை ஒரு சந்தேக விதைய மூன்றாம் மனுஷர் சகுனி வேலை பார்க்கக்கூடியவர், மனைவியை பற்றி கோல் சொல்வது, கணவரை பற்றி கோல் சொல்வது என்பது போன்ற அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுடைய வீடுகளில் நடக்கும். அதனால எதை பத்தியும் நீங்க காதுல போட்டுக்காம அவரவருடைய அமைப்புகள்ல, அதாவது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி நடந்தது உண்மையா அப்படின்றத தீர விசாரிச்சுக்கிட்டு தாங்க மற்றவர்களை பற்றி நீங்க சந்தேகப்படக்கூடியது இருக்கணும். குடும்பத்துல கொஞ்சம் குழப்பங்கள் வரக்கூடிய அமைப்பு இப்ப சந்த சிம்மராசிக்காரருடைய அமைப்புல இருக்கு. இருந்தாலும் ராசியை ராசிநாதன் பார்ப்பதால எதையும் மனோ தைரியத்தோடு அப்படியே அழகா மெயின்டைன் பண்ணுவீங்க. ரெண்டாம் இடத்துல வந்து சந்திரன் வலுத்திருக்கிறது, தனவரவுகள் வரக்கூடிய தன்மை. முதல் ரெண்டு நாட்களுக்கு பயங்கர செலவுகள் இருக்கும். அதாவது திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சம்பாரிச்சதை கொண்டு வீட்டுக்கு கொண்டு போக முடியாது, அது அப்படியே செலவாகும். அந்த செலவுகளையும் சமாளிக்க முடியாம திணறுவீங்க. ஆனாலும் ராசிநாதன் ராசியை பார்ப்பதால் சிம்மராசிக்காரர்கள் சமாளிக்கக்கூடிய யோக வாரம்தான் இந்த வாரம்.